சோழ நாட்டின் காவலன்
பகுதி 2. வேட்டையும் தப்பித்தலும்.
அத்தியாயம் 15. இளவரசர் இராசேந்திரர். காலம் ஒரு நதியைப் போல ஓடிக்கொண்டிருந்தது. ஒவ்வொரு துளியும் முழு நிலவு என்ற அந்த அபாயகரமான நாளை நோக்கி உலகை நகர்த்திக் கொண்டிருந்தது. ஒருபுறம் தஞ்சையில் குழலி சூழ்ச்சியின் இருளுக்குள் ஒரு சிறு ஒளியை தேடிக் கொண்டிருந்தாள். மறுபுறம் Veerabahu பேரழிவை தடுக்க காலத்துடன் போட்டி போட்டுக்கொண்டு ஓடிக்கொண்டிருந்தான். வீரபாகுவும் கானக மைந்தர்களின் பயணம் சாதாரண பயணமாக இல்லை. அது ஒரு வேட்டை, காலத்தை வேட்டையாடும் வேட்டை. இளநாகனுக்கு காட்டின் ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு கல்லும் அத்துப்படி. அவன் மனிதர்களின் நடமாட்டம் இல்லாத குறுக்கு வழிகளாக பார்த்து தன் குழுவை அழைத்துச் சென்றான். அவர்கள் பகலில் பாறைகளின் இடுக்குகளிலும் அடர்ந்த புதர்களிலும் ஓய்வெடுத்து இரவின் இருள் கவிழ்ந்ததும் தங்கள் பயணத்தை தொடர்ந்தனர். அவர்களின் வேகம் ஒரு சிறுத்தையின் வேகத்திற்கு நிகராக இருந்தது. 2 நாட்கள் பயணத்திற்குப் பிறகு அவர்கள் கானகத்தின் எல்லையை அடைந்து சோழ நாட்டின் கிழக்கு கடற்கரையை ஒட்டிய சமவெளி பகுதிக்குள் நுழைந்தனர். இங்கே அவர்கள் இன்னும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியிருந்தது. எங்கு பார்த்தாலும் சிற்றூர்களும் விவசாய நிலங்களும் இருந்தன. வீரபாகுவின் முகம் அரச வீரர்களுக்கு பரிச்சயமானது. அவன் பிடிபடாமல் நாகப்பட்டினத்தை அடைவது என்பது ஒரு பெரும் சவால். அப்போதுதான் இளநாகன் ஒரு யோசனையைச் சொன்னான். Veerabahu, நாம் இப்படிச் செல்வது ஆபத்து. இதோ வடக்கே ஒரு நாள் பயண தூரத்தில் கங்கைகொண்ட சோழபுரம் இருக்கிறது. அங்கே இளவரசர் ராஜேந்திரர் புதிய தலைநகரை உருவாக்கும் பணியில் இருக்கிறார். நாம் ஏன் அவரிடம் சென்று உதவி கேட்கக்கூடாது? Veerabahu ஒரு கணம் யோசித்தான். இளவரசர் ராஜேந்திர சோழர் மாமன்னர் இராசராசரின் திருமகன். வீரத்தில் புலி, விவேகத்தில் நரி, நிர்வாகத்தில் தந்தைக்கே நிகரானவர் என்று நாடு முழுவதும் பேசப்படும் ஒரு மாபெரும் சக்தி. அவர் தன் தந்தையைப் போல கலைகளில் மூழ்கிவிடாமல் எப்போதுமே போர்க்களத்தையும் பேரரசின் விரிவாக்கத்தையுமே சிந்திப்பவர் என்று சொல்வார்கள். ஆனால் அவரிடம் செல்வது சரியாக இருக்குமா? இளநாகா, இளவரசர் தன் தந்தையின் நம்பிக்கைக்குரிய தலைமை அமைச்சர் விக்ரமகேசரியை நம்புவாரா, அல்லது அரசால் தேடப்படும் ஒரு துரோகியான என்னை நம்புவாரா என்று தன் சந்தேகத்தை கேட்டான் Veerabahu. ஆனால் நீ சொல்வது வெறும் வார்த்தைகள் அல்ல. நாகப்பட்டினம் துறைமுகத்தை கொளுத்தப் போகும் ஒரு பெரும் திட்டத்தை பற்றிய செய்தி. இது இளவரசரின் கவனத்தை நிச்சயம் ஈர்க்கும். அவர் தன் தந்தையைப் போல மென்மையானவர் அல்ல. எதையும் தீர விசாரித்து உண்மையின் பக்கம் நிற்கும் குணம் கொண்டவர் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். நாம் முயற்சி செய்வதில் தவறில்லை என்றான் இளநாகன்.
இளநாகன் சொல்வதிலும் ஒரு நியாயம் இருப்பதாக வீரபாகுவுக்கு பட்டது. தனி ஒருவனாக நாகப்பட்டினம் சென்று ஒரு பெரும் படையை எதிர்த்து போராடுவதை விட இளவரசரின் உதவியுடன் சென்றால் வெற்றி நிச்சயம். அது ஒரு பெரும் சூதாட்டம்தான். ஆனால் இந்த நிலையில் அந்த சூதாட்டத்தில் ஈடுபட்டே ஆக வேண்டும். சரி, நாம் கங்கைகொண்ட சோழபுரம் செல்கிறோம் என்று தன் முடிவை அறிவித்தான் Veerabahu. அவர்களின் பயணத்தின் திசை இப்போது வடக்கை நோக்கி திரும்பியது. ஒரு நாள் முழு பயணத்திற்குப் பிறகு தூரத்தில் தெரிந்த அந்த பிரம்மாண்டம் அவர்களின் களைப்பையெல்லாம் மறக்கச் செய்தது. ஆம், அதுதான் கங்கைகொண்ட சோழபுரம், சோழர்களின் புதிய தலைநகரம். இன்னும் முழுமையாக கட்டி முடிக்கப்படவில்லை. எங்கு பார்த்தாலும் ஆயிரக்கணக்கான சிற்பிகளும் தொழிலாளர்களும் யானைகளும் குதிரைகளும் ஒரு பெரும் யாகம் நடப்பதைப் போல அந்த நகரை உருவாக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். ஒரு புதிய கோவில் வானை நோக்கி வளர்ந்து கொண்டிருந்தது. அது எதிர்காலத்தில் தஞ்சை பெருவுடையார் கோவிலுக்கு நிகராக பேசப்போகும் கங்கை கொண்ட சோழீச்சரம். அந்த பெரும் கட்டுமான பணிகளுக்கு நடுவே இளவரசரின் தற்காலிக அரண்மனை அமைந்திருந்தது. அது ஒரு போர் பாசறை போலவே காட்சியளித்தது. எங்கு பார்த்தாலும் ஆயுதம் தாங்கிய வீரர்கள், படைத்தளபதிகள், ஒற்றர்கள் என பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தனர். வீரபாகுவும் கானக மைந்தர்களும் சாதாரண ஆட்களைப் போல வேடமணிந்து அந்த கூட்டத்தோடு கலந்தனர். இளவரசரை சந்திப்பது என்பது இமயத்தின் உச்சியை அடைவதைப் போல கடினமானது என்பதை Veerabahu உணர்ந்தான். அவன் பல வழிகளில் முயன்றான். காவலர்களிடம் மன்றாடினான், அதிகாரிகளிடம் கெஞ்சினான். ஆனால் யாரும் அவனை இளவரசர் அருகே கூட அனுமதிக்கவில்லை. இளவரசர் மிக முக்கியமான ஆலோசனையில் இருக்கிறார், உன்னை போன்ற சாதாரண ஆட்களையெல்லாம் பார்க்க அவருக்கு நேரமில்லை என்று விரட்டப்பட்டான். நேரம் போய்க்கொண்டே இருந்தது. முழு நிலவுக்கு இன்னும் 2 நாட்கள். வீரபாகுவின் மனம் பெரும் தவிப்பில் ஆழ்ந்தது. அவன் என்ன செய்வான்? இங்கே தோற்று போனால் எல்லாம் முடிந்துவிடும். அவன் இளவரசர் தங்கியிருக்கும் கூடாரத்திற்கு வெளியே நம்பிக்கை இழந்த நிலையில் காத்துக் கிடந்தான். அப்போது அந்த கூடாரத்திலிருந்து ஒரு கம்பீரமான உருவம் வெளியே வந்தது. வயது 30 இருக்கலாம். தந்தையை ஒத்த முகஜாடை, ஆனால் விழிகளில் அவரை விட அதிக தீட்சணியம். நடையில் ஒரு புயலின் வேகம், தோரணையில் ஒரு சாம்ராஜ்யத்தையே தன் தோள்களில் சுமக்கும் கம்பீரம். அவர்தான் இளவரசர் ராஜேந்திர சோழர். அவர் தன் தளபதிகளுக்கு ஏதோ கட்டளைகளை பிறப்பித்தபடி வேகமாக நடந்து சென்று கொண்டிருந்தார். இதுதான் தருணம், இதை விட்டால் வேறு வழியில்லை. Veerabahu தன் மனதிலிருந்த அனைத்து தயக்கங்களையும் உதறி தள்ளிவிட்டு கூட்டத்தை கிளைத்துக் கொண்டு ஓடி இளவரசரின் காலடியில் விழுந்தான். இளவரசே, காப்பாற்றுங்கள், சோழ நாட்டை காப்பாற்றுங்கள்!
திடீரென தன் காலடியில் விழுந்த வீரபாகுவைக் கண்டு இளவரசரும் அவரை சுற்றியிருந்த தளபதிகளும் திகைத்தனர். காவலர்கள் பாய்ந்து வந்து வீரபாகுவை பிடித்து இழுக்க முயன்றனர். பொறுங்கள் என்று இளவரசர் தன் கம்பீரமான குரலில் தடுத்தார். அவர் கண்கள் வீரபாகுவை ஊடுருவின. அவன் கலைந்த தலை, கிழிந்த உடை, ஆனால் அவன் கண்களில் தெரிந்த ஒருவித தவிப்பும் உண்மையும் இளவரசரை கவர்ந்தன. யார் நீ? என் காலடியில் விழும் அளவிற்கு அப்படி என்ன அவசரம் என்று கேட்டார் இளவரசர். Veerabahu நிமிர்ந்து அவரை பார்த்தான். என் பெயர் Veerabahu இளவரசே. நான் அரசால் தேடப்படும் ஒரு துரோகி. ஆனால் நான் துரோகி அல்ல, ஒரு பெரும் சூழ்ச்சியை தடுக்க வந்திருக்கும் ஒரு தூதுவன். நீங்கள் ஒரு சில கணங்கள் என் பேச்சை கேட்டால் போதும். அதன் பிறகு என் தலையை வெட்டி எறிந்தாலும் நான் கவலைப்பட மாட்டேன். அவன் பேச்சில் இருந்த உண்மையும் வீரமும் இளவரசர் ராஜேந்திரரை கவர்ந்தன. பொதுவாக இப்படிப்பட்டவர்களை அவர் பொருட்படுத்துவதில்லை. ஆனால் ஏதோ ஒன்று இவன் பேச்சை கேட்க வேண்டும் என்று அவர் உள்ளுணர்வுக்கு சொன்னது. அவர் தன் தளபதிகளை பார்த்தார். இவனை என் தனி அறைக்கு அழைத்து வாருங்கள். நான் இவனிடம் தனியாக பேச வேண்டும். தளபதிகள் திகைத்தனர். ஆனால் இளவரசே, இவன் ஒரு தேடப்படும் குற்றவாளி. நான் சொன்னதை செய்யுங்கள் என்றார் இளவரசர் குரலிலிருந்த அதிகாரத்துடன். வீரபாகுவுக்கு தன் காதுகளையே நம்ப முடியவில்லை. தன் குமுறலை கேட்க அந்த மாபெரும் சக்தி முன்வந்திருக்கிறது. அவன் காவலர்களால் இளவரசரின் அறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டான். அது அவன் வாழ்க்கையை, சோழ நாட்டின் தலைவிதியையே மாற்றப் போகும் ஒரு சந்திப்பின் தொடக்கமாக அமைந்தது. அவன் தன் கடைசி நம்பிக்கையை இளவரசர் ராஜேந்திரரின் கைகளில் ஒப்படைக்கப் போகிறான்.
இந்த சோழ நாட்டின் காவலன் எனும் நமது பெரும் பயணத்தில் நீங்கள் எனக்கு அளித்து வரும் ஆதரவு என் கரங்களிலுள்ள வாளை விட வலிமையானது. உங்கள் ஒவ்வொருவரின் பாராட்டுகளும் போர்க்களத்தில் நான் கேட்கும் வெற்றி முழக்கங்களைப் போன்றவை. நீங்கள் தரும் வரவேற்பு எங்களை மெய்ச்சிலிர்க்க வைக்கிறது. நமது ஃபேபிள்ஸ் படைப்பிரிவின் உங்களை முழுமையாக இணைத்துக் கொள்ளுங்கள். ஆம், திரையில் தெரியும் அந்த சப்ஸ்கிரைப் எனும் சிவப்பு பொத்தானை அழுத்தி நமது படையில் சேருங்கள். நன்றி.